அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்க சிவசங்கர். நாளைக்கு நவராத்திரி ஆரம்பம். இந்த நன்னால நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது nav durga stotram. யார் இந்த நவதுர்கா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் அவங்கள தேடி வரும். இப்போ நம்ம அந்த நவதுர்கா ஸ்தோத்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரதமம் சைலபுத்ரீம் ச த்விதீயம் பிரம்மச்சாரிணம் திருதீயம் சந்திரகாண்டச்ச கூஷ்மாண்டம் சதுரத்தமம் பஞ்சமம் ஸ்கந்தமாத்ரேதி ஷஷ்டம் காத்யாயனீம் ததா சப்தமம் காலராத்ரீம் ச அஷ்டமம் கௌரிணீம் ததா நவமம் சித்ததாத்ரி ச நவதுர்கா பிரகடனம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.